ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தை செலுத்துகிறேன். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கோல்சாரத்தில், அதாவது தற்போதைய நிலையில் செவ்வாய் நீசமாக இருக்கிறார். நீசம்னா பலம் குறைதல் அர்த்தம்ங்க. பலம் குறைதல், நூறுரூவா தர இடத்துல பத்து ரூபா தரும், அதான் நீசம்ங்கிறது. நீச பங்கமானால் அந்த பலன் மாறும். நீசமும் ஆகி சனி ராகுவோட சேரக்கூடாது, அப்போ சுத்தமாக பலன் இல்லாமல் போயிடும். ஆக நீசமாக இருக்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். செவ்வாய் கிரகம் கடகத்தில் நீசம் பெறுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தோராம் தேதியிலிருந்து நீச நிலையில் இருக்கார். நீசம்னா பலம் இழத்தல்னு அர்த்தம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் அவர் நீசத்திலே இருப்பார். அப்போ மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி இருபதாம் தேதி மேலே போகிறாரு, நீசத்தை நீங்கி மேலே போகிறாருங்க. மீண்டும் ஏப்ரல் மூணாம் தேதி கடகத்துக்கு வராரு. அப்போ அப்போ ஒரு மாதம் தான் இருப்பார், ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் இருப்பார். அப்புறம் கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு மாறிடுவாருங்க. சரியா? இப்போ வந்து ஸ்தம்பனம்னு சொல்லணும். ஸ்தம்பனம் அப்படின்னா ஒரே இடத்துல ஒரு கிரகம் விதிக்கப்பட்ட நேரத்துக்கு தகுந்த விதிக்கப்பட்ட காலத்தை மீறி அப்படின்னா செவ்வாய் வந்து ஒன்றரை மாதம் ஒரு ராசியில் இருப்பாருங்க. சுக்கிரன் ஒரு மாதம் சுமார் அப்படிங்கிற தோராயமாக சொல்கிறேன்னு எடுத்துக்கோ. ஒன்றரை மாதம் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் வந்து ஏறத்தாழ நாலு மாதம் ஐந்து மாத காலங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது ஸ்தம்பித்து நின்றால் ஸ்தம்பனம்னு அர்த்தம். இப்போ நீசம் வரும் பொழுது கண்டிப்பான முறையில் சில பின்னடைவுகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். யாருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஆரம்பத்தில் ஜாதகத்தில் இப்போ அதுக்கு முன்னாடி நீச நீசபங்கம் ஆகிறத பற்றி பேசுவோம். இங்கே நீசமாக இருக்கிறாரு பாருங்களேன். இப்போ எதிர்த்தாப்புல சுக்கிரன் இருக்கார், குரு பார்வையில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரனும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்த்துக்கிறாங்க. அப்போ நீசபங்கம், அதாவது நீசம்னா என்ன அர்த்தம்? எந்த கிரகம்னாலும் ஒளியை இழத்தல், ஒளிதானே ஜோதிடம். அப்போ ஒளி குறையும் பொழுது எக்ஸ்ட்ரா ஒரு கிரகம் அந்த ஒளியை அது அதன் மேலே பாய்ச்சுது, அதுதான் நீசபங்கம்னு அர்த்தம். அப்போ பௌர்ணமி சந்திரன் இங்கே வரும் பொழுதும் நீசபங்கம் ஆகும். தனுசுல இருக்கும் பொழுதும் சந்திர அதியோகத்தில் விழுகும். தனுசு மகரம் கும்பம், இங்கே சந்திரன் வந்து ஒளிநிலையில் வரும் பொழுது, அமாவாசை இல்லை ஒளிநிலையில் வரும் பொழுது இந்த செவ்வாய் வந்து நீசபங்கம் ஆவார். நீசபங்கம்னா சக்தி கொஞ்சம் பெறுவார் அப்படின்னு அர்த்தம். நீசம் நீசபங்கம் இந்த அமைப்பை தான் சொல்கிறது. இப்போ யாருக்கு இது பாதிக்கும் அப்படின்னா, ஆரம்ப நிலையில் சுய ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடந்தால் தான் இந்த நீச அமைப்புன்னு சொல்லணும். செவ்வாய் தசையும் நடக்கணும், செவ்வாய் புத்தி செவ்வாய் அந்தரம் நடக்கணும் இந்த காலங்களில், நீசமான காலங்களில். இப்போ அந்த அமைப்புப்படி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கலைன்னா பிரச்சனை இல்லை. ஆனாலும் ஒன்று சொல்கிறேன், ஆரம்ப நிலையில் நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல அளவில் உச்சம் அப்படின்னா மகரத்தில் நல்ல சக்தி பெறுவார். வெறும் உச்சம் மட்டும் ஆகாது, நல்ல கிரக பார்வையும் விழுகணும். அப்போ தான் செவ்வாய் வந்து பாவக்கிரகங்களான செவ்வாய் சனி சுபக்கிரகங்கள் தொடர்பு பெற்றால் தான் நன்மை செய்யும். ஆட்சியாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் சரி. இல்லைன்னா அவங்களுடைய செவ்வாய் முரட்டுத்தனத்தை கொடுக்கும், யோசிக்க முடியாத தன்மையை கொடுக்கும். பட்டாருன்னு எடுத்த உடனே கை நீட்டுறா பாருங்க, அது பூரா அந்த உச்ச செவ்வாய் தான். குரு ப குரு சுக்கிரன் இந்த மாதிரி வளர்பிறை சேர்ந்து சேர்ந்துட்டா அந்த குணங்கள்லாம் இருக்காது. அது மாதிரி சனி வந்து சுயநலம், சோம்பல் எல்லாமே இருக்கும். இது கோல் சொல்கிறது, குடிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் பூரா அந்த சனி கொடுக்குங்க. கடுமையாக இருந்தால் நல்ல கிரகம் பார்த்துட்டு அந்த சனியுடைய தொழில் வரும், பலனை மாறிடும். சுபக்கிரகங்கள் தொடர்புன்னு அர்த்தம். ஆரம்ப நிலையில் செவ்வாய் நல்லபடியாக இருந்துச்சுன்னா இந்த நீசத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நல்ல பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட்டு. சுய ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தாருன்னா ஒரே வார்த்தையாக இப்போ இந்த நீசம் பாதிக்காது. பேங்கில் நம்மகிட்ட பணம் இருந்துச்சுன்னா ஒரு வாரம் பத்து நாளைக்கு தொழில் ஓடலை, வேலை வேலைக்கு வேலைக்கு போக முடியல, தொழிலும் ஓடலைன்னு வச்சுங்களேன், என்ன கஷ்டம் வந்துட போகுது, பேங்க்லேருந்து எடுத்துக்கிறோம்ல. அந்த மாதிரி தான் ஆரம்ப நிலையில் பேங்கில் சேமித்து வச்சது மாதிரி அந்த ஒரு கிரகம் பலமாக இருந்துச்சுன்னா கோல்சாரத்தில் பின்னடைவாக வரும்பொழுது எந்த துயரமும் இருக்காது. ஆனால் ஆரம்பத்தில் செவ்வாய் நீசமாக இருந்து செவ்வாய் வந்து சனி ராகு தொடர்போடு இருந்து இருக்கிற ஜாதகங்களில் இந்த செவ்வாய் நீசம் வந்து நாலு மாத காலம் கஷ்டத்தை தான் தரும். அது உறுதியான அமைப்புங்க. செவ்வாய் தசை புத்தி அந்தரங்கள் நடந்தால் இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் சுயசாதகத்தில் இந்த செவ்வாய் நீசமான நேரத்தில் என்ன நடக்குது, சகோதர அமைப்பு இருக்கலாம். செவ்வாய்ங்கிறது சகோதர அமைப்பு இல்லையா? உடல் ஆரோக்கியம், மேச லக்னம்னா லக்னாதிபதி, விருச்சிக லக்னம்னா லக்னாதிபதி, இப்படி கணக்கு வரும். மீனம்னா பாக்கியாதிபதி. இது தனித்தனியாக வீடியோ போடுவோம். இந்த நிலையில் இந்த ஜாதக பலனை இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணீங்கன்னா தெளிவாக கிரக விளக்கத்தோடு உங்கள் சுய சாதகத்தையும் இப்போ உள்ள கோல்சாரத்தையும் இணைத்து அற்புதமாக பலனை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயமானாலும் என்கிட்ட கேள்வி கேளுங்க. கல்வி, உயர்கல்வி, திருமண, வேலை வாய்ப்புகள் எதாக இருந்தாலும் கட்டண முறையில் தெளிவாக பலன் சொல்கிறேன். நாளை வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.